Hi friends, welcome to Kamadhenu Akshayam. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது சூப்பரான எக் ரெசிபி. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நான் இன்றைக்கி ரெண்டு அவிச்ச முட்டை எடுத்திருக்கேன். முதல்ல இந்த முட்டையோட மஞ்சக்கருவை தனியாக பிரித்து எடுத்துடலாம். இது மாதிரி கத்தி வச்சு கீறினாலாம் வந்துடும். லைட்டாக இது மாதிரி சுற்றி ஒரு கீறல் போட்டால் போதும், தனியாக வந்துடும். மஞ்சக்கருவை ரொம்ப உடைக்காமல் எடுத்து வச்சிடலாம் தனியாக. ரெண்டு முட்டையோட மஞ்சக்கரு தனியாக எடுத்தாச்சு. இப்போ வெள்ளையை மட்டும் தனியாக சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். ரெண்டு முட்டையோட வெள்ளைக்கறியும் நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ மஞ்சக்கருவை கட் பண்ணிக்கலாம். இதை வந்து ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ண வேண்டாம், ஒரு நாலு துண்டாக கட் பண்ணால் போதும். ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டோம்னா உடஞ்சிரும், அதுக்காக தான் இது மாதிரி ஒரு நாலு துண்டாக கட் பண்ணால் போதும். இது மாதிரி தனித்தனியாக எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதான், இனி நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இது சன்ஃப்ளவர் ஆயில் தான். எண்ணெய் நல்லா காயட்டும். கால் டீஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கேன். இப்போ தாளிக்கிற தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்ச வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். இது பச்சை மிளகா தான், சிவப்பாக மாறிடுச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இதை தாளிச்சு விட்டுறலாம். வெங்காயம் ஒரு எண்பது சதவீதம் வணங்கட்டும். வெங்காயம் முக்கால்வாசி வணங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு விழுது சேர்த்திக்கலாம். வணக்கியாச்சு. இஞ்சி பூண்டு விழுது அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு நிமிஷம் போல் வணக்கி விட்டுறலாம். அப்போ இஞ்சி பூண்டோட வாசம் போயிடும். இப்போ ஒரு தக்காளி சேர்த்திக்கலாம். இது சின்ன தக்காளி, மீடியம் சைஸை விட சின்ன தக்காளி எடுத்திருக்கேன். இந்த ரெண்டு முட்டைக்கு இது சரியாக இருக்கும். தக்காளி ஒரு முக்கால்வாசி வணங்கட்டும். முக்கால்வாசி வணங்கிருச்சு. இப்போ இது கூட அரை டீஸ்பூனுக்கு கரம் மசாலா சேர்த்திருக்கேன். அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்திருக்கேன். இது தனி மிளகாத்தூள் தான், காஷ்மீரி சில்லி இல்லை, சாதா மிளகாத்தூள் தான். இப்போ இதை ஒரு ஒரு நிமிஷம் போல் வணக்கி விட்டுடலாம். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும்.
இந்த டிஷ் பார்த்தீங்கன்னா செய்கிறது ரொம்ப ஈஸி, ஆனால் டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போ இதுக்கு கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை டம்ளர் சேர்த்துனா போதும், அதை விட அதிகமாக வேண்டாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். வெறுமனே அவிச்ச முட்டை சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றத விட இப்படி செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது செய்கிறது ரொம்ப ஈஸி தான். முட்டை வேகிறதுக்குள்ளே நம்ம தக்காளி வெங்காயம் கட் பண்ணி வச்சுட்டா போதும், ஈஸியாக செஞ்சிடலாம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு, மசாலோட பச்சை வாசமும் போயிருச்சு. இப்போ முட்டையோட வெள்ளைக்கருவை மட்டும் சேர்த்திக்கலாம். இப்போவே மஞ்சக்கருவே சேர்த்துட்டோம்னா எல்லாம் உடஞ்சி கொல கொலன்னு ஆயிரும், அது நல்லா இருக்காது. அதுக்காக தான் ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வணக்கி விட்டுறலாம். அப்போ தான் முட்டைக்குள்ளே நல்லா மசாலா இறங்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லா சாப்பாட்டுக்குமே சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸ் சாப்பிடணுங்கிற டைமில் கூட இது செஞ்சு சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். இது எல்லாமே நம்ம வீட்டில் இருக்க பொருள் தான். அஞ்சு நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். முட்டை வேகிறதுக்குள்ளே தக்காளி வெங்காயம் கட் பண்ணி வச்சிட்டா போதும், அவ்வளோதான். இப்போ முட்டைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கலாம் போதும். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வரும்போது சைட் டிஷ்ஷாக அவிச்ச முட்டையை வைக்கிறதுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது சூப்பராக இருக்கும். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், இல்லைன்னா தண்ணி சீக்கிரமாக வத்திரும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வணக்கும் போது முட்டைக்குள்ளேயும் நல்லா மசாலா இறங்கிக்கும். ரெண்டு நிமிஷம் நல்லா வணக்கியாச்சு. இப்போ மஞ்சக்கருவையும் சேர்த்திக்கலாம். மஞ்சக்கருவை சேர்த்துட்டு ரொம்ப வணக்கக்கூடாது, லைட்டாக கலந்து விட்டால் போதும். ரொம்ப கலந்து விட்டோம்னா எல்லாமே மசிஞ்சிரும், அதுக்காக தான். இது ஒரு நிமிஷம் போல் வணக்கிடலாம். அப்போ தான் அதுக்குள்ளேயும் மசாலா இறங்கும். லைட்டாக பரட்டி விட்டால் போதும். போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை விட்டு ரொம்ப மசிஞ்சிரும். இந்த மசாலா கூட முட்டையை சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நம்ம எக் மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். காமதேனு அக்ஷயத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.